நீலகிரி மாவட்டத்தில் இன்று மிக கனமழை பெய்ய வாய்ப்பு. ஆரஞ்சு எச்சரிக்கை விடுத்தது சென்னை வானிலை ஆய்வு நடுவம். சென்னையில் அணிகலன் தங்கம் விலை பவுனுக்கு 680 ரூபாய் அதிகரித்து ஒரு பவுன் 91,400 ரூபாய்க்கு விற்பனை. சட்டம் போட்டு சாதியை ஒழிப்பதாக நாடகங்களை நடத்த வேண்டாம். சமூக நீதி வாயிலாக சமத்துவத்தை ஏற்படுத்துமாறு அரசுக்கு அன்புமணி வலியுறுத்தல். இலங்கை கடற்படை சிறைபிடித்த மீனவர்களையும் படகுகளையும் விடுவிக்க வலியுறுத்தி ராமேஸ்வரம் மீனவர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்தம். சீனா மீது 100 விழுக்காடு வரி விதிப்பதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவிப்பு. நவம்பர் 1 முதல் நடைமுறைக்கு வரும் என தகவல். இந்தியாவில் இஸ்லாமியர்கள் அதிகரிப்புக்கு ஊடுருவல்தான் காரணம் என்ற நடுவண் அமைச்சர் அமித்ஷாவின் பேச்சால் சர்ச்சை. தீபாவளி திருநாளை டெல்லியில் பொதுமக்கள் 5 நாட்கள் வெடிவெடித்து கொண்டாட உச்சநீதிமன்றம் அனுமதி. கரூர் கூட்ட நெரிசல் விவகாரத்தில் முன்பிணை கோரி தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மதுரை உயர்நீதிமன்றத்தில் மீண்டும் மனு தாக்கல். தென் அமெரிக்கா அண்டார்டிகாவுக்கு இடைப்பட்ட டிரேக் நீர்வழியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 7.6 பதிவு. மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிராக இரட்டை சதமடிப்பார் என எதிர்பார்க்கப்பட்ட யசஸ்வி ஜெய்ஸ்வால் 175 ஓட்டங்களில் ஆட்டமிழப்பு.